திருநெல்வேலி ஆட்சி செய்து கொண்டிருந்த இந்த பாண்டியர்களுடைய படையுடன் மோதி அந்த இடத்தில் பத்து பேருக்கு இந்த vettumperumal பாண்டியத்தேவரே வந்து நடுகல் எழுப்பியிருப்பாப்புல. இந்த நடுகற்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னருக்கும் வடுகர் படைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்த சண்டையில் வந்து இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி எபிகிராஃபிகா இண்டிகாலே வந்து அன்னைக்கு மென்ஷன் பண்ணுறாங்க. திருநெல்வேலி அருங்காட்சியகத்துக்கு போனீங்கன்னா திருநெல்வேலி அருங்காட்சியக கையேடுன்னு சொல்லி ஒன்று கொடுப்பாங்க. இங்கே அந்த அருங்காட்சியகம் உள்ளே போகிறப்ப கொடுப்பாங்க. அந்த அருங்காட்சியக கையேடுல வந்து தமிழக தொல்லியல் துறையினாலும் இந்திய அரசாங்கத்தின் தொல்லியல் துறையும் இரண்டு பேரும் இணைந்து ஒரு கையேடு போட்டிருப்பாங்க. அந்த கையேடு வாங்கி படித்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து முதல் பக்கத்திலே தெளிவாக போட்டிருப்பாங்க, இந்த மாதிரி வெங்கடராசன் எனப்படுகின்ற வடுக படையுடன் வந்த அந்த படையானது நம்முடைய திருநெல்வேலி ஆட்சி செய்து கொண்டிருந்த இந்த பாண்டியர்களுடைய படையுடன் மோதி அந்த இடத்தில் பத்து பேருக்கு இந்த vettumperumal பாண்டியத்தேவரே வந்து நடுகல் எழுப்பியிருப்பாப்புல. நடுகல் முறையானது வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கு வந்து ஒரு நடுகல் முறை இருக்கும். தமிழருக்கு நடுகல் முறைன்றதை விட வந்து பார்த்தீங்கன்னா இந்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு ஒரு பாரம்பரியம் ஒன்று இருக்குது. என்னன்னா வந்து போரில் இறந்தவங்க நம்ம என்ன பண்ணுவோம்னா வந்து ஊரில் வந்து ஒரு கல் எழுப்பி அதை வந்து பார்த்தீங்கன்னா தெய்வமாக வணங்குவோம். இன்னைக்கு நம்ம வந்து வழிபடுகின்ற சுடலை மாடனும் சரி, கருப்பணசாமியும் சரி, கருப்பசாமியும் சரி, குட்டக்கருப்பர், நெட்டக்கருப்பர், சங்கிலி கருப்பர், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட முன்னோர்கள். முன்னோரை வணங்கக்கூடிய ஒரு மரபை சேர்ந்தவர் தான் நம்ம மரபு. இதை தொல்காப்பியர் காலத்திலிருந்தே அவர் வந்து சொல்லியிருப்பாப்புல. போரில் இறந்த அந்த போர் வீரர்களுக்கும் போர் தளபதிகளுக்கும் ஏன் அரசர்கள் கூட நடுகல் இருக்கிறது. இன்னைக்கு வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சோழ மன்னரோட ஒரு நடுகல் வந்து, அதாவது சோழ மன்னரோட மகன் வந்து இறந்து போறாப்புல, அந்த மகனுக்கு கூட வந்து ஒரு நடுகல் எடுத்து வழிபட்டிருக்காங்க. ஸ்ரீ கள்ள சோழராஜன் சொல்லியே வந்து அதை மென்ஷன் பண்ணி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளோட மரபு வந்து பார்த்தீங்கன்னா நடுகல் முன்னோர்களுடைய வணங்கக்கூடிய ஒரு மரபை சேர்ந்தவர்கள். அப்போ இந்த vettumperumal பாண்டியத்தேவர் என்ன பண்ணுறாருன்னா தன்னோட போரில் தனக்காக வந்து பார்த்தீங்கன்னா போரிட்டு இறந்த பத்து தளபதிகள், பத்து வீரர்கள் கிடையாது, பத்து தளபதிகளை வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிடுறாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லை, இந்த வந்து சிறுவர்களை வந்து தாக்கக்கூடாது, பெண்களை தாக்கக்கூடாதுன்ட்டு. ஆனால் அந்த பத்து பேரில் வந்து ஒரு ரொம்ப வந்து பார்த்தா வேதனைக்குரிய விஷயம் என்னன்னா, ஒருத்தர் இறந்துருப்பாப்புல, மலவராய சிறுவன் சொல்லி இறந்துருப்பாப்புல. குண்டையங்கோட்டை மறவரில் பூவாசி மலவராய சிறுவன் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓ அதாவது போர்க்களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த டீனேஜ் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தேர்ட்டீன் ஃபோர்டீன் ஸ்டார்ட் ஆச்சுன்னா பதிமூணு வயசு தாண்டினாலே வந்து அது ஒரு பதின் பருவம்னு சொல்லுவாங்க. அந்த பதின் பருவம் காலத்தில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பசங்க படிப்பாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஊர் சுற்றிட்டு வருவாங்க. ஆனால் அன்னைக்கு காலகட்டத்தில் இருந்த நம்மளுடைய கொண்டையங்கோட்டை பாண்டிய மறவர் படை வந்து என்ன பண்ணுதுன்னா போரில் போய் நின்று தளபதியாக நின்று ஃபைட் பண்ணுறாங்க. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடுகல் எழுப்புறாப்புல vettumperumal பாண்டியத்தேவர். எப்படி எழுப்புறாப்புல? அவர் வந்து மென்ஷன் பண்ணியே பண்ணுறாப்புல. என்ன சொல்றாரு? கொண்டையங்கோட்டை மறவரில் பூவாசி மலவராய சிறுவன் அப்படின்னு சொல்லியே தன்னோடதை வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணுறாப்புல.
இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதை வந்து முத முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐடென்டிஃபை பண்ணி கண்டுபிடிச்சது யாருன்னா நம்மளுடைய இந்திய அரசாங்கமோ தமிழக அரசாங்கமோ கிடையாது. இது பிரிட்டிஷ் பீரியடில் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் எபிகிராஃபிக்கா இண்டிகா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருந்த அங்கங்கே கிடைக்கிற அந்த கல்வெட்டுகளையும் நடுகளையும் வந்து ஒரு கணக்கெடுக்கிறாங்க. அந்த கணக்கெடுத்து அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடுகற்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னருக்கும் வடுகர் படைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்த சண்டையில் வந்து இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி எபிகிராஃபிக்கா இண்டிகாலே வந்து அன்னைக்கு மென்ஷன் பண்ணுறாங்க. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கெஜெட்லேயே வெளியாகிருக்கு. ஸோ அப்போ பிரிட்டிஷ் இந்தியா டைமாக இருந்தாலும் சரி, இந்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, தமிழக தொல்லியல் துறையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ரெக்கார்டாக வந்து இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. சரி, கொண்டையங்கோட்டை மறவர்கள் வந்து இதில் வந்து இறந்தாங்கன்னு சொல்கிறீங்க, தளபதி இறந்தாங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ vettumperumal pandiyar யாருன்னு சொல்லி வந்து